அரியலூர் மாவட்டம் கரைவெட்டி பரதூர் கிராமம் கிராமத்தில் கரைவெட்டி பரதூர் கிராமத்தில் வசித்து வரும் துரைராஜ மூப்பனார் அவர்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிலத்தை வந்து ரெண்டு ஏக்கர் முப்பத்தி ரெண்டு நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி அவர் பேரில் இருந்ததை கவர்மெண்ட்டுக்கு ஆதி திராவிடருக்கு எழுதி கொடுத்தாரு. ரெண்டு ஏக்கர் இருபத்தி சென்ட் இருபத்தி ரெண்டு சென்டை, மிச்சம் ஆறு சென்டை வந்து அது வந்து அவர் வந்து இவ கவர்மெண்ட்டும் அளந்து கொடுக்காம அவர் பேரில் இருந்ததை வேற ஒரு பேரில் நாற்பது இயர்ஸ்ன்னு ஒரு ஆளுக்கு ராமலிங்கம் யாரு எந்த கோனார் தர்மலிங்க கோனாருக்கு வந்து நாற்பது இயர்ஸ் தான் இருக்குது அவர் பத்திரத்தில்.
அடுத்தவன் பேரில் தர்மலிங்க கோனார்
ஆனால் நாற்பது இயர்ஸ்னு போகிறதுக்கு நாற்பத்தி மூணு இயர்ஸ்னு அவருக்கு ஏற்றி விட்டாங்க கவர்மெண்ட்டில்.
நாற்பத்தி மூணு.
இது full and full revenue department செஞ்ச தப்பு. அதை வந்து ஒரு விவசாயி பாதிக்கிறது மாதிரி பண்ணுறாங்க. அதை கேட்டாக்கா இருபத்தி ரெண்டு முறை மனு கொடுத்தோம், கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்தோம், கிரீவன்ஸ் டே அன்றைக்கி கொடுத்தோம், தாலுக்கா ஆஃபீஸில் கொடுத்தோம். அதை யாருமே கண்டுக்கல டில் now, அது இது வரலையாம். அதனால கவர்மெண்ட் பார்த்து இந்த நிலத்தை ஆதி திராவிடருக்கு பத்து வருஷத்தில் காலனியில் உங்கள் காலனிக்காரங்களுக்கு கொடுக்குற இதை அளந்து விடுறத அளந்து விடாமல் இருபத்தி ரெண்டு வருஷமாக இழுக்கிறாங்க. கேள்விக்குறியாக இருக்கிறது. அவர் பயிர் வைக்கிறது தேங்கிவிட்டாங்க. அவர் பயிர்னால வச்சுக்கிட்டு இருப்பாரு. ஒரு விவசாயி பாதிச்சு அவர் சாப்பாட்டு கூட அவர் பொண்டாட்டி இழந்து புள்ள இழந்து நிற்கிறாரு. அதையும் ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஆக்சுவலி இவர் தான் பயிர் வைக்கணும் அந்த நிலத்தை. இப்போ இவர் பயிர் வச்சாருக்கா கவர்மெண்ட் என்ன தீர்ப்பு சொல்லணுமா ஆ சொல்லிட்டோம். ஆனால் அவர் பயிர் வைக்க போறாரு. ஆறு சென்ட் கேள்விக்குறியா இருக்குது. அந்த ஆறு சென்ட் எடுத்து கொடுக்கணும். இன்னொருத்தன் பேரில் இருக்கிறத இவர் பேரில் மாற்றி விடணும். அதை செய்கிறேன் செய்கிறேங்கிறாங்க. பல முறை மனு கொடுத்தோம். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தாசில்தார்லேருந்து ஆர்டிஓலேருந்து டிஆர்ஓலேருந்து கலெக்டர் முதற்கொண்டு எல்லாமே இது வரலையும் செஞ்சு தரேங்கிறாங்க. அதுக்கு விடையே தெரியல, கேள்விக்குறியாக இருக்கிறது. மனு கொடுத்தா பார்க்குறேன் பார்க்குறேங்கிறாங்க. இந்த மாதிரி நேற்று வரேன், நாங்கள் நேற்றுக்கு வரல. அவங்க சம்பள உயர்வுக்காக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போராட்டம் முடிஞ்சோன்னே வர்றேங்கிறாங்க. ஆனால் இது வரலையும் வந்து எங்களுக்கு கிளியரன்ஸ் தர மாட்டேங்கிறாங்க. அவர் விவசாயி வந்து டெய்லி அணு அணுவாக சித்திரவதை அனுபவிச்சு மன உளைச்சலுக்கு ஆளாகிறார். ஒரு மனைவியை இழந்து பிள்ளைங்களை இழந்து எல்லாத்தையும் சாப்பாட்டு கூட இன்றைக்கி வந்து பூவா அடிக்கிற லெவலில் இருக்கார். நிலத்தை கொடுத்து ஒன்று காலனி மக்கள் யூஸ் பண்ணணும், அதுவும் கிடையாது. இல்லை அவர் பயிர் வைக்கணும். ஒரு பயிர் வைக்கிற நிலத்தை காலனி மக்களுக்கு யூஸ் பண்ணாமல் விட்டுட்டு அவங்களுக்கு பேரில் எழுதி கொடுக்காம விட்டுட்டு அவரையும் பயிர் வைக்காம விட்டுட்டு இதெல்லாம் கவர்மெண்ட் பண்ணுது. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? இதெல்லாம் நீங்கள் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இதுமாரி பண்ணுறாங்களே. வருவாய்த்துறை வந்து நாட்டுக்கு முன் உதாரணமாக இருக்கணும். இந்த வருவாய்த்துறை நாங்கள் கோர்ட்டுக்கு போகிறதா, இல்லை நாங்கள் மன உளைச்சல மருந்து குடிக்கிறதா, நாங்கள் சாகிறதா, இல்லை காலனி மக்களுக்கு கொடுத்துறோம்னு சொல்லிட்டு நாங்கள் தெம்பாக இருந்தோம். அதுவும் அவங்களும் பொழைக்கல, நாங்களும் பொழைக்கல. நிலம் சும்மா கிடக்கு. இருபத்தி ரெண்டு வருஷமாக அந்த நிலம் பாழா போய் கிடக்கு. இது நியாயமா? நீங்களே சொல்லுங்கள். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் நியாயங்க? கலெக்டர் முதல்ல மனு கொடுத்து பார்த்தாச்சு, இது நியாயமே இல்லை. அவருக்கு ஒரு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும். பாருங்க, இவர் தான் துரைராஜ்.